நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நீங்களும் தமிழ் ஆசிரியர் ஆகலாம். 2024 தமிழ் ஆசிரியராக அனைவரும் மாறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு நமது சுபிக்குழுவின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுகள், 185 டெஸ்ட். இந்த 185 டெஸ்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? இந்த 185 டெஸ்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா one line question and answer நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள். ஸோ இது ஃபுல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி one line question and answer, study material, so எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ப்ரொவைட் பண்ணி இந்த 185 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். வாரத்துல 2 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். கரெக்டா மார்ச் 31ல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த தேர்வு ஏப்ரல் வரைக்கும் வாரத்துல 2 நாட்கள். அடுத்து ஜூன் மாதத்துல வாரத்துல 3 நாட்கள், ஜூலைல இருந்து தினம்தோறும், சரிங்களா? மே மாதத்துல ஜூன் மாதத்துல வாரத்துல 3 நாட்கள் வைத்து ஜூலைல இருந்து உங்களுக்கு தினம்தோறும் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம நினைச்சிருக்கோம், உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கு முன்பாக PGTRB exam வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்பொழுது உங்களுக்கு அறிவிப்பு இருக்கும், இந்த 2024ற்கான PGTRBயோட அறிவிப்பு நோட்டிபிகேஷன் சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன் மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இறுதியில உங்களுக்கு நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குதுங்கிறதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அது மட்டும் இல்லாம மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு டிஆர்பியோட செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அப்ப இந்த 2024 PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தமிழ் ஆசிரியராக மாறுவது எப்போது, எப்படி, சோ அதற்கான முழு டீட்டெயில் தான் இங்க நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். சோ இந்த பகுதியில முதல்ல ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கான மூல புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ஸோ இந்த மூல புத்தகங்கள்ங்கிறது உங்க கையில கம்பல்சரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூல புத்தகங்களை வைத்து தான் நம்ம என்ன செய்ய முடியும், தமிழ் ஆசிரியராக மாறுவதற்கான வாய்ப்பானது இருக்கும். அப்ப இந்த மூல புத்தகங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகங்கள், சரிங்களா? மூல புத்தகம், இலக்கிய வரலாறு புத்தகம், உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக், ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு மிக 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 முக்கியமான பகுதி. ஸோ இதுல நம்ம என்னென்ன புக்கு உங்க கையில இருக்கணும், அதனுடைய பிளான் எப்படி. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூனிட் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓரிரு நாட்களை யூனிட் 1 முடிச்சிரும், யூனிட் 2ன்னு சொல்லி என்ன செய்யறோம், ஒவ்வொரு ஆத்தருடைய புக்கு இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா கலந்து உங்களுக்கு பயிற்சி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன் மெத்தட்ல நம்ம என்ன செய்யறோம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது மூல புத்தகங்கள் அடிப்படையாக. அதே மாதிரி இலக்கிய வரலாறு புத்தகம் இதுலயே நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வெரி வெரி மஸ்ட். உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் என்னென்ன கண்டென்ட் படிக்கணும் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ் புத்தகங்கிறதும் நம்ம கையில இருக்கும். ஸோ இதை ஃபுல்லா நீங்க வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்சிரோம் அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒரு ஆசிரியர். அப்ப பணிக்கு செல்லணும்னா இதை ஃபுல்லாமே கரெக்டா ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம என்ன செய்யணும், தேர்வை சிறந்த முறையில எழுதி பார்க்கணும். அப்படி தேர்வை சிறந்த முறையில எழுதி பார்த்து கொண்டு போகின்ற பட்சத்துலதான் நம்ம என்ன செய்ய முடியும், 100% பணி உத்தரவாதமானது நம்மளுக்கு கிடைக்கும். சோ அப்ப நம்ம என்ன செய்யறோம், இதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு மூல புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பயிற்சியானது உங்களுக்கு போகுது. இலக்கிய வரலாறுல இருந்து நான் என்ன செய்யறேன், தேர்வு டெஸ்ட் பேஜ் கொடுத்துட்டு இருக்கேன். சோ இந்த இலக்கிய வரலாறு நீங்களே படிச்சிடலாம். இலக்கிய வரலாறு நீங்க படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் முடிக்கும் பொழுது மூல புத்தகத்தினுடைய பயிற்சி உங்களுக்கு முடிஞ்சிரும், அதனுடைய பிடிஎஃப்பும் கிடைச்சிரும். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பயிற்சியை பயன்படுத்தி மூல புத்தகத்திற்கு நீங்க என்ன செய்யலாம், தயாராகிக்கலாம். அடுத்து பள்ளி பாட புத்தகம். சோ இந்த பேட்டர்ன்ல உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, ஒரு 6th மந்த்ல இருந்து 8th, 6ல இருந்து 8 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நீங்க முழுமையாக உங்களுடைய ஒத்துழைப்புங்கிறது இருக்கணும், உங்களுடைய முயற்சிங்கிறது இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி என்ற பணிக்கு செல்ல முடியும். அப்ப ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம் என்ன? யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், 2 புத்தகங்களானது உங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். முதல் புத்தகமானது திராவிட மொழிகளின் அகத்தியலிங்கம், திராவிட மொழிகள் 2 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம் இந்த புத்தகத்துல இருக்கு. சோ இங்க சொல்லக்கூடிய இந்த புத்தகம் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியது. இதை விட்டு வெளியில் வினாக்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இது போக ஒரு சில புத்தகங்கள் இருக்கும், அந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப்பும் நம்ம என்ன செஞ்சிடறோம் உங்களுக்கு கொடுத்துறோம். அப்போ பயிற்சி இதுல இருந்து உங்களுக்கு கொடுத்துறோம். அதே மாதிரி புத்தகம் கிடைச்சிருது. அதே மாதிரி ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் answer நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி டெஸ்ட் வந்துருது. ஸோ இந்த பேட்டர்னை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவ வாழ்க்கை சொல்லக்கூடிய அளவிற்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை சிறந்த முறையில பயன்படுத்தி கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளும் ஒரு தமிழ் ஆசிரியராக மாறலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இருக்க போவது கிடையாது. சோ அப்படி பார்க்கிற பட்சத்துல யூனிட் 1க்கு திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் அவருடைய புக்கு, தமிழ் மொழி வரலாறு சக்திவேல். சோ இது ரெண்டுமே நம்ம கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். இதுல நீங்க இந்த ரெண்டு புத்தகத்தையுமே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது போக ஒரே ஒரு புக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஜான் சாமுவேல் அவருடைய புக்கு திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல் இந்த புக்கு நம்ம கொடுத்துட்டோம். சோ இது போக இந்த ரெண்டு புக்கு உங்க கையில கம்பல்சரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இக்கால மொழியியல் முத்து சண்முகம். சோ இந்த புக்கு நம்மளுக்கு போதுமானது. யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் நம்ம இங்க என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருக்கோம். சோ இதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா சோம இளவரசு அவருடைய இலக்கண புத்தகம் ஒன்று, சோம இளவரசு அவருடைய இலக்கண புத்தகம், எல்லா இலக்கணத்தையுமே தொகுத்து ஒரு புத்தகம் கொடுத்திருப்பாங்க. சோ அதனுடைய பிடிஎஃப் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுவுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், எக்ஸ்ட்ரா வந்து நீங்க படிக்க வேண்டியது 23 புத்தகங்கள் போக எக்ஸ்ட்ரா நீங்க படிக்க வேண்டிய பகுதி சோம இளவரசு அவருடைய புக்கு. சோ மற்ற யூனிட்டுக்கு ஃபுல்லா இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப யூனிட் 5க்கு வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கிய நூல்கள் 8 தொகை 10 பாட்டு சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு புக்கு மட்டும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு சேர்த்து கொடுத்துறோம். என்ன புக்கு சொல்லி பார்க்கும்போது சாமிநாதன் அவர்களுடைய 8 தொகை 10 பாட்டு, சங்ககால தமிழர்களின் வாழ்க்கை முறை. சரிங்களா? சங்ககால தமிழர்களின் வாழ்க்கை முறை 8 தொகை 10 பாட்டை குறித்த முழுமையான தகவலானது சாமி. அந்த புக்கு மிக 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 முக்கியமானது. ஸோ அதையுமே இதோட நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடும். அப்ப 8 தொகை 10 பாட்டுக்கு உங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ அது பிறகு நீதி நூல்கள் அந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேணும். அது பிறகு இலக்கிய வரலாறுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு புக்கு ரெஃபர் பண்ணியிருக்கோம். தமிழ் இலக்கிய வரலாறு சாகித்ய அகாடமியினுடைய வெளியீடு. அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வேங்கடராமன், சரிங்களா? அதே மாதிரி மூவா நம்மளுக்கு அடுத்து நிறைய இலக்கிய வரலாறு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வச்சிருப்போம், படிச்சிருப்போம். மூவாவுடைய புக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மதுச விமலானந்தம், பாக்கியமேரி அவங்க புக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். இம்பார்ட்டன்ஸா நம்ம கையில இருக்க வேண்டியதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ் இலக்கிய வரலாறு சாகித்ய அகாடமியின் வெளியீடு. அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வேங்கடராமன். ஸோ இந்த காக்கோ வேங்கடராமன் புத்தகங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைனுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்களாக வரக்கூடிய அளவிற்கு ஒன்லைன் அதிகமாக எடுக்கக்கூடிய பகுதி. ஆகவே இந்த ரெண்டு புக்குங்கிறது நம்ம கையில கம்பல்சரி இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள், சாவே சுப்பிரமணியம் 18 நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்களுக்கானது முழுமையான தொகுப்பு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600க்கு மேற்பட்ட பக்கங்களை உடையது. எல்லாத்தையுமே தெளிவா கொடுத்திருப்பாங்க. சோ இந்த புக்கு நம்ம கையில கம்பல்சரி இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, பன்னிரு திருமுறை, சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, உரை ஆசிரியர் மூவை அரவிந்தன். சோ இந்த புக்கு மிக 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 முக்கியமானது. அதே மாதிரி நாவல் இலக்கியம், சிறுகதை சிவத்தம்பியோடு, தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன். சோ இந்த புக்கு 23 புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கோம். சோ இந்த 23 புத்தகங்களும் ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியது. இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல், சோம இளவரசினுடைய இலக்கண வரலாறு, இது போக வந்து பாத்தீங்கன்னா கடையெடு வள்ளல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஔவையார், பரணர், சோ இந்த புலவர்கள், அதே மாதிரி பாடல் இயற்றியவர்கள், அரசர்களாக இருந்து பாடல் இயற்றியவர்கள். சோ இந்த டீட்டெயில் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது மற்ற புத்தகங்களை ரொம்ப இன்டீரியலா இருக்காது. அதனால இன்டீரியலா ஒவ்வொன்றுக்கும் ஔவையாருக்கு, பரணருக்கு, கபிலருக்கு, ஸோ தனித்தனி புத்தகமாக நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் குரூப்ல கொடுத்துருக்கோம். ஸோ இனி அதை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படி பார்க்கிற பட்சத்துல இந்த 23 புத்தகத்தோட அந்த பிடிஎஃப் நீங்க பயன்படுத்திட்டுனாலே போதும். இது போக நம்ம பள்ளி பாட புத்தகத்துக்கும் யூனிட் வைஸா உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு, 11th and 12th சிறப்பு தமிழ் புக்கு, இதையுமே நம்ம நினைச்சிட்டோம் யூனிட் வைஸாவே தொகுத்து கொடுத்துட்டோம். ஸோ அதனுடைய பயிற்சியும் நம்ம கொடுத்துருவோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஸோ சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி இந்த கிடைக்கக்கூடிய காலங்களை நீங்க சிறந்த முறையில இந்த புத்தகங்கள்லாம் உங்க கையில இருக்குதா, இந்த புத்தகங்களா இருக்கிற பட்சத்துல இந்த டெஸ்ட் பேஜை முழுமையாக பயன்படுத்துங்க. அது மாதிரி அதுலயே உங்களுக்கு பிராக்டிஸ் எல்லாமே ஆன்லைன்ல எல்லாமே கொடுத்துரும். அப்ப குறிப்பிட்ட காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த 2024 முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நம்ம நினைச்ச முடியும், மாற முடியும். ஸோ மிக குறுகிய காலம் தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் எண்டுல நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்புங்கும் பொழுது இத்தனை புத்தகம் இருக்கு. இத்தனை புத்தகத்தை நம்ம படிக்கணும்னு சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து பிளான் போடணுங்கிறது தெரியும். அந்த லாஸ்ட் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிரும். அடுத்து ஒரு தேர்வை நம்ம தேடிட்டு இருப்போம். ஆகவே இப்ப இருந்தே ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களுடைய ஸ்டடி பிளானை இங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வைத்து நீங்க கொண்டு போகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான பணியானது உறுதி ஆகுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இதை வச்சு நம்ம ஒன்லைனும் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
மூல புத்தகங்களையும் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம், பயிற்சி கொடுத்துறோம். டெஸ்ட் 185 தேர்வு. அப்ப எந்த அளவுக்கு நீங்க தேர்வை எழுதி எழுதி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பெண்ணும் அதிகமாகும். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.